தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நமது அத்தாவுர் ரசூல் மகளிர் அரபு கல்லூரியில் பட்டம் பெற இருக்கின்ற டி அஃப்சீனா ஆலிமா ரஸூலிய்யா DFA BBA அவர்கள் சிறிது நேரம் பேசுவார்கள். டைம் கீப் அப், 7 நிமிஷத்துக்கு மேலே பேச.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، إن الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. நம் வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். நம் வழிமுறைகளில் சிறந்தது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகளாகும். அவர்களின் வாழ்வியல் வழிநெறிகளை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு ஒழுக்கம் இழந்த சமுதாயம். இன்றைக்கு ஒழுக்கம் என்றாலே என்னவென்று தெரியாமல் பல பேர் இருக்கிறார்கள். ஆதி காலத்து மனிதன் தன் இன உறுப்பை தெரிய சுற்ற அநாகரிகம் என்று எண்ணி இலைத்தலைகளை கொண்டு தன் மறைவிடத்தை மறைத்து கொண்டான். அன்றைய தொடங்கி இன்றைக்கு நாகரிகமானது பரிமாண வளர்ச்சி அடைந்து நிற்கிறது. நாகரிகமான மனிதன் தன் வாழ்வில் பேணக்கூடிய ஒரு முக்கியமான பண்புதான் ஒழுக்கமாகும். ஆனால் இன்றைக்கு அந்த ஒழுக்கத்தை நாம் எல்லோரிடத்திலும் பார்க்க முடிகிறதா? முக்கியமாக இளைஞர் இளைஞர்களிடத்தில் அதை பார்க்கிறது அரிதாக உள்ளது. இன்றைக்கு மாடர்ன் முஸ்லிம் என்ற பெயரில் தன் உடைகளை எப்படி அணிகிறார்கள்? அநாகரிகமற்ற ஆடைகளை அணிந்து தெருவில் நடந்து செல்கிறார்கள். முஸ்லிம் பெண்களே அவ்வாறு செய்தால் நாம் என்ன செய்வது? நம் மார்க்கம் இதையா நமக்கு போதித்து தந்துள்ளது? சற்று சிந்தித்து பாருங்கள். நபி அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்பாஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்தின் பெண்ணை உங்களிடத்தில் காட்டட்டுமா என்று சஹாபார்களிடத்தில் கேட்ட பொழுது அவர்கள், யார் அந்த பெண், காட்டுங்கள் காட்டுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி இம்ராத்து சௌதா, அந்த பெண் சௌதா என்றார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு முறை நபி அவர்களிடத்தில் வந்தார்கள், வந்து துஆ செய்ய சொன்னார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வலிப்பு நோய் உள்ளது. அவர்கள் கடை வீதியில் நடந்து செல்லும் பொழுது திடீரென்று வலிப்பு வந்து விழுந்து விடுவார்கள். அப்பொழுது அவர்களுடைய ஆடை விலகிவிடும். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து துஆ செய்ய சொல்வார்கள். நபி அவர்கள் அதற்கு சொல்வார்கள், நீ விரும்பினால் நான் துஆ செய்கிறேன், அல்லாஹ் நாடினால் உன்னை குணப்படுத்துவான் என்றார்கள். மற்றொன்று, நீ விரும்பினால் பொறுமையாக இரு, உனக்கு சொர்க்கம் உண்டு என்றார்கள். நாம் அந்த இடத்தில் இருந்தால் எதை தேர்ந்தெடுப்போம்? நம் நோய் குணமாக வேண்டும் என்றா அல்லது சொர்க்கம் போக வேண்டும் என்றா? அந்த பெண் சொன்னார்கள், அஸ்பிர் யா ரசூலல்லாஹ், நான் பொறுமையை கடைபிடிக்கிறேன் என்றார்கள். ஆனால் மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், எனக்கு நோய் வருவது பிரச்சனை அல்ல, அந்த நேரத்தில் என்னுடைய ஆடை விலகி விடுகிறது என்றார்கள். அதாவது முழுமையாக விலகிவிடவில்லை. நாம் இன்றைக்கு எதை மறைக்க வேண்டுமோ சாதாரணமாக கை கால் அவர்களுக்கு தெரிகிறது, அதனை கூட அந்த பெண்ணுடைய ஹயாவால் வெளிப்படுவதை பயந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து துஆ செய்ய சொல்கிறார்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு ஹிஜாபை பேணாத பெண்கள் கல்லூரிகளுக்கு சென்றால் ஹிஜாபை தூக்கி எறிந்துவிட்டு மாற்று மதத்தினரை போன்று நடந்து கொள்ளக்கூடிய பெண்கள், இன்னும் அந்நிய ஆண்களிடத்தில் ஹிஜாபை பேணாமல் அவர்களிடம் பேசக்கூடிய பெண்கள், திருமணத்தின் போது ஹிஜாபை பேணாத பெண்கள், இதை போன்ற பெண்களுக்கெல்லாம் அந்த பெண் ஒரு உதாரணம் இல்லையா? நாம் அணியக்கூடிய ஆடையிலே ஒழுக்கம் இல்லை என்றால் வேறு எதில் இருக்கும்? நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இரண்டு கூட்டத்தாரை நான் பார்க்க மாட்டேன். ஒன்று ஆடை அணிவாள் நிர்வாணமாக இருப்பாள், மற்றொன்று தன்னை பிறர் பக்கம் சாய்ப்பாள், தானும் பிறர் பக்கம் சாய்வாள். இவர்களுக்கு சொர்க்கமும் கிடையாது, சொர்க்கத்தின் வாசனையை கூட நுகர மாட்டார்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.
இப்படி ஆடை அணிவதற்கு காரணம் யார்? சிறு பிரயாணத்திலேயே தன் குழந்தை சிறுவர் தானே சிறுமிதானே என்று அரைகுறை ஆடைகளை அணிய வைத்து அழகு பார்த்த பெற்றோர்கள் தான் காரணம். அவர்கள் சிறு பிரயாணத்திலேயே அவர்களுக்கு ஒழுங்கான நாகரிகமான ஆடைகளையே அணிய கற்றுக் கொடுத்திருந்தால் இந்த நிலை தேவையா? இன்னும் கல்வியிலும் கூட இந்த கல்வியானது இன்று எப்படி இருக்கிறது? அன்றைய காலத்தில் கல்வியானது கல்வியுடன் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றோ வெறும் பப்ளிசிட்டிக்காக, தன்னுடைய ஸ்கூல் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக வெறும் கல்வியை மட்டும் குறிக்கோளாக எண்ணி, மதிப்பெண்களை மட்டும் குறிக்கோளாக எண்ணி படிக்க வைக்கிறார்கள். அதனால் அங்கு ஒழுக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. பல பல டிகிரிகளை முடிக்கிறார்கள், வெளியே வந்தால் அவர்களுக்கு ஒழுக்கம் இல்லை. யாரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற நாகரிகம் இல்லை. சாதாரணமாக இன்று நாம் பேசிக்கொள்ளக்கூடிய வார்த்தையில் கூட ஒழுக்கமற்று இருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் பழகக்கூடிய பழக்கம் அப்படி. ஒரு நல்ல பேச்சானது நம் செல்வத்தை தர்மம் செய்வதற்கு ஈடாகும். அப்படி என்றால் அந்த வார்த்தையை நாம் எவ்வளவு கவனித்து ஒழுக்கமாக பேச வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். சிந்தித்து பாருங்கள். நம் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னல்லாஹ லா யுகையிரு இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா மா பி யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். எந்த சமூகத்தார் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹு தாலா மாற்றுவதில்லை என்கிறான். அப்படியானால் நம்முடைய நடைமுறைகளை, நமது நாகரிகத்தை, ஒழுங்குமுறைகளை நாம மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹு தாலா மாற்ற மாட்டான். அப்படியென்றால் நம்மளை நாமே சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதரின் ஒழுக்கம் அவனையும் அவன் குடும்பத்தையும் வெளிப்படுத்தும். அவன் நல்லவனா தீயவனா என்று அவனுடைய ஒழுக்கம் மற்றவர்களுக்கு தெரிவித்து காட்டும். எனவே ஒழுக்கத்துடனும் ஹயாவுடனும் வாழும் மனிதர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.